ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வந்து விஜயகாந்த் அண்ணன் மறைவுக்கு பிறகு அவரை பற்றி நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நிறைய விஷயங்கள் நம்ம வந்து அவரை பற்றி ஒரு எப்போதுமே ஒரு மனிதன் இறந்ததுக்கப்புறம் அவரை பற்றி நல்ல விஷயங்கள் எவ்வளோ அளவுக்கு பேசப்படுது அப்படிங்கிறத தான் நம்ம இந்த பதிவு மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, அவருடைய படங்கள்லையே நிறைய படங்கள் நடிச்சிருக்காருங்க அவர். அவர் ப அதாவது விஜ் அந்த விஜய் அண்ணாவோட அந்த ரசிகர்களுக்கு மாத்திரம்தான் இந்த பதிவு. அதில் உங்களுக்கு நிறைய படங்கள் பிடிச்சிருக்கும். அதில் முக்கியமான சில படங்கள் அவர் நூற்றம்பது படத்துக்கு மேலே நடிச்சிருக்காரு. அதில் வந்து தமிழன் என்ற சொல், அதாவது தமிழன் என்று சொல் அப்படிங்கிறது அது அவர் வந்து அந்த அந்த ட டைட்டில், அந்த அதாவது படத்தோட டைட்டிலுக்கும் அவர் வாழ்ந்த வாழ்க்கைக்கும் நிறைய சம்மந்தம் இருக்குது. மரியாதை, ஒரு மரியாதையான மனிதன், அரசாங்கம், நல்லா வந்து ஒரு இதில் அரசியலில் இருந்தார். சபரிங்கிற படம், பேரரசு, இதெல்லாம் மாயாவி, எங்கள் அண்ணா, இதெல்லாம் சொக்கத்தங்கம். சொக்கத்தங்கம்னா அவர் மாரி ஒன் ஒன்றா நம்பர் சொக்கத்தங்கமாக வாழ்ந்துட்டு போயிருக்கார். ராஜ்யம், ரமணாலாம் அடிச்சுக்கவே முடியாதுங்க. அவ்வளோ அட்ட ஒரு அட்டகாசமான ஒரு படம். உங்களுக்கும் நிச்சயமாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். தேவன், வாஞ்சிநாதன், தவசி, வானத்தை போல, வானத்தை போலலாம் ரொம்ப ஒரு அருமையான ஃபேமிலி ஸ்டோரி, ரொம்ப நல்லாயிருக்கும். வல்லரசு, பெரியண்ணா, வீரம் விளைஞ்ச மண், வீரம் விளைஞ்ச மண், தர்ம சக்கரம், சேதுபதி ஐபிஎஸ், அதெல்லாம் அந்த அந்த ஐபிஎஸ் அந்த கேரக்டர்லாம் பார்த்திங்கன்னா அட்டகாசமாக பண்ணுவார். ஹானஸ்ட் ராஜ், ஹானஸ்ட் ராஜெல்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். செந்தூர ப செந்தூர பாண்டி, அவர் வந்து விஜய் சாருக்காக அவர் நடித்த ஒரு படம் தான் இந்த செந்தூர பாண்டி. ராஜதுரை, ராஜதுரையெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். தாய்மொழி, சின்ன கவுண்டர் கேட்கவே வேணாம், ரொம்ப நாள். கேப்டன் பிரபாகரன், மாநகர காவல், சத்திரியன், ராஜநடை, தர்மம் வெல்லும், சிறைப்ப சிறைப்பறவைன்னு ஒரு படம். அந்த சிறைப்பறவை படமும் சட்டம் ஒரு விளையாட்டெல்லாம் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். மனதில் ஒரு உறுதி வேண்டும் படத்தில் வந்து ஒரு அந்த ஒரு சாங்கில் வந்து சுஹாசினிக்கு வந்து ஒரு சாங்கில் நினச்சி பார்க்கல வருவார். அந்த சீன்ஸ்லாம் ரொம்ப மனசில் நிற்கக்கூடிய ஒரு பாட்டு அந்த பாட்டு. அது எனக்கு நானே நீதிபதி, அம்மன் கோயில் கிழக்காலே வந்து ராதா கூட பண்ணியிருப்பார். ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த படம். வசந்தராகம், ஊமை விழிகள், ஊமை விழிகள்லாம் ஒரு த்ரில்லிங்கான ஒரு ஸ்டோரி, ரொம்ப அட்டகாசமான ஒரு படம் தான். நீதியின் மறுபக்கம், புதுயுகம், வீட்டுக்கு ஒரு கண்ணகி, வெற்றி, அது அதாவது நூறாவது நாள், நூறாவது நாள்னால் படம் வந்து ரொம்ப த ஒரு ஒரு ரொம்ப அருமையான படம்னு சொல்லலாம். வைதேகி காத்திருந்தாள், அது வந்து அதாவது அவ்வளோ ஒரு அந்த அந்த காலகட்டத்தில் வந்து அந்த வைதேகி காத்திருந்தாள்ங்கிறதெல்லாம் அவ்வளோ ஒரு அட்டகாசமான ஒரு படமாக இருந்துச்சு. குடும்பம், சாட்சி, பட்டணத்து ராஜாக்கள், ஓம் சக்திங்கிற ஒரு படம், நெஞ்சில் துணிவிருந்தால் அப்படின்னு சொல்லி ஜாதிக்கு ஒருத்தி, சா சாரி சாரி ஜாதிக்கு ஒரு நீதி, நீதி பிழைத்தது, சட்டம் ஒரு இருட்டறை, இந்த படம்லாம் நிறைய நிறைய படங்களில் அவர் வந்து நடிச்சிருக்கார். அந்த நம்மளுக்கு உங்களுக்கும் இதில் நிறைய படங்கள் பிடிச்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதாவது நம்மளுக்கு வந்து எனக்கு எங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்ச படம் என்னன்னாக்கா ரமணா நல்லாயிருக்கும். அதுமாரி நாங்கள் நிறைய படம் அவரோட ரசிகர்கள், அதாவது நார்மலாக எல்லா படத்துலையுமே அருமையான ஒரு கதாபாத்திரம். அந்த கதாபாத்திரம் அவருக்கு அந்த திரைப்படத்தில் கொடுத்துருக்க டைட்டில் அதேமாரியே வாழ்ந்து மக்களுக்கு, அதாவதுங்க மக்களுக்காக உதவி செய்கிறது. அது வந்து இன்றைக்கி பேரும் புகழும் அரசியல் ஒரு நடிகர் அப்படிங்கிற பேரும் புகழோட அவரை பற்றி பேசப்படுற ஒவ்வொரு வார்த்தைகளும் ஒரு நல்ல மனிதர், நிறைய ஏழைகளுக்கு உதவி செய்யக்கூடியவர் அப்படிங்கிற ஒரு ஒரு நல்ல எண்ணங்கள் இருந்திருக்கு பார்த்தீங்களா. அவர் வந்து சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டு தான் இந்த நிலைமைக்கு வந்திருந்தாலும் அடுத்தவங்களுக்கு சாப்பாடு போடணும் அப்படிங்கிற யாருமே வந்து படிக்க வைக்க நிறைய பேரை படிக்க வச்சுருக்காரு, நிறைய பேருக்கு சாப்பாடு போட்டிருக்காரு, நிறைய இருக்குங்களா. அதனால தான் அவர் இன்றைக்கி வந்து அந்த கரெக்டாக அந்த சொர்க்கத்துக்கு போயிட்டார். அந்த சொர்க்கவாசல் திறக்கிறப்ப இறந்து சொர்க்கத்துக்கு போயிட்டார். அவருடைய அவருடைய அந்த டயலாகு, அந்த பேசுகிற அந்த டயலாக், அடுங்கோடைய ட டயலாகாக இருக்கட்டும், அதோடைய சிவந்த கண்கள் எல்லாவாக இருக்கட்டும், ரொம்ப எல்லாத்துக்குமே ஒரு நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு சபாஸ் போட்டு தான் ஆகணும். அவ்வளோ ஒரு அழகான ஒரு அந்த நானே ராஜா நானே மந்திரிங்கிற ப படம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கரிமேடு கருவாயன் இந்த படமெல்லாம் வந்து நம்பினார் கெடு கெடுவதில்லை, மனக்கணக்கு, எனக்கு நானே நீதிபதி, வசந்தராகம், இதெல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு அருமையான படங்கள். அவர் படங்கள்லையே அதாவது சொல்வதெல்லாம் உண்மை, பூமழை பொழியுது, வேலுண்டு வினை இல்லை, வீரபாண்டியன், இந்த மாதிரி கூலிக்காரன், இதெல்லாம் ப படங்கள்லாம் பார்த்தோம்னா அவ்வளோ ஒரு நல்லாயிருக்கும். அவருடைய நடிப்பும் சரி, ஒரு நார்மலாக அதாவது ஒரு வித்தியாசமாகவும் அதாவது நடிக்கிறாரு அப்படிங்கிறோம்னா அந்த கேரக்டரோட ஒண்டி நடக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதர். இத்தனை படங்களை நம்மளுக்கு கொடுத்து புலன் விசாரணையெல்லாம் அட்டகாசமாக பண்ணியிருப்பார். சந்தன காற்றுங்கிற ஒரு ஒரு படம் அதுவும் நல்லாயிருக்கும். என்கிட்ட மோதாதே, சத்திரியன், இதெல்லாம் பார்த்திங்கன்னா அதாவது அவரை பற்றி சொல்ல நிறைய படங்கள் இருக்குது. காவிய தலைவன் இருக்குது, கோவில் காளை இருக்குது, ஏழை ஜாதி இருக்குது. ஏழை ஜாதியெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ராஜதுரை ராஜதுரை எங்கள் முதலாளி, இந்த மாதிரி படங்கள்லாம் ரொம்ப பார்க்குறதுக்கே ரொம்ப அட்டகாசமாக நம்ம கள்ளழகர் வந்து அழகாக நடிச்சிருப்பார். இவருக்கு எந்த கேரக்டர் கொடுத்து எப்படி கொடுத்தாலும் நடிப்பார். உங்களுக்கும் சில ப படங்கள் பேரரசெல்லாம் நல்லாவே இருக்கும். உங்களுக்கும் சில படங்கள் ப அவருடைய நடித்ததுலே ப ப ப பிடிச்ச பல பாடல்கள், பிடிச்ச படங்கள் நிறைய இருந்திருக்கும். இருந்தாலுமே அவரை ஒரு நினைவு கூர்றதுக்காக தான் மட்டுமே இந்த பதிவு போடுறோம். அதாவது அவருடைய அவருடைய அந்த ஒரு ஒரு தியாக மனப்பான்மை, தியாக உள்ளம், அது எல்லாருக்குமே வராது. காசு அவ்வளவு சம்பாதிச்சாலும் என்ன பண்ணாலும் அதை வந்து எல்லாருக்கும் உணவு அளிக்கணும் அப்படிங்கிறது ஞானத்திலே சிறந்தது அன்னதானம்பாங்க. அதெல்லாம் அவர் நிறைவாக செஞ்சுட்டு போயிருந்திருக்காரு. அவருக்கு பின்னாடி எல்லாம் பேசுகிறவங்க யாராச்சும் ஒருத்தர், யாரோ ஒருத்தர் கூட அவர் அப்படிப்பட்டவர் இப்படி இது வரைக்கும் நம்ம அந்த காதில் விழுகவே இல்லை. அந்த அளவுக்கு ஒரு நேர்மையாகவும் அன்பாகவும் பண்பாகவும் பாசமாகவும் எல்லாத்துக்குமே ஒரு ஒரு அப்புறம் அது அவ எல்லாரும் அழுகிறத பார்த்தா நம்மளுக்கு ஒரு ஆச்சரியம், நம்மளுக்கே புல்லரிக்கக்கூடிய விஷயமா தான் இருக்குது. நம்மளும் ஒரு அண்ணாவோட ரசிகர்களாய் ரசிகர் தான் இருந்தாலுமே அவங்க வந்து இந்த அளவுக்கு வந்து இவருக்கு இவ்வளோ கூட்டம் வரும், இவ்வளோ ரசிகர்கள் இருப்பாருங்கிறது வந்து இந்த பதிவு இப்போ அவர் இறந்ததுக்கப்புறம் நம்ம தெரிஞ்சுக்கிட்ட ஒரு முக்கியமான விஷயந்தான். அதனால் நம்ம வந்து வாழ்கிறது கொஞ்ச காலமாக இருந்தாலும் இதுமாரி நல்ல மனிதர்களை ஃபாலோ பண்ணி நல்ல விஷயங்களை மாத்திரம் அவர்கிட்டேருந்து எடுத்துகிட்டு அந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணி வாழ்ந்தோம்னா நம்மளுக்கும் வந்து இதே புகழ் பெருமை நம்ம எதுவுமே அவர் எடுத்துகிட்டு போகல. இப்போ அவர்கிட்ட அவர் கோடிக்கணக்கான சொத்து இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம், அவர் எதையுமே எடுத்துகிட்டு போகல. அவருடைய அந்த புண்ணியம், அவர் செய்த அந்த தியாகம், அவர் செய்த அந்த வந்து அன்னதானம், இதை மாத்திரம்தான் அவ புகழா புகழாரம் சூட்டுறாங்க எல்லாருமே. அவரை பற்றி ஒரு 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 அவரை சொல்கிறது, அதாவது சாப்பாடு ஏதாச்சும் நம்மளுக்கு வந்து ஒரு ஒருத்தவங்க உதவி செஞ்சாங்கன்னா தெய்வம் மாதிரி வந்து உதவி செஞ்சாப்பா, நல்ல வேளை நான் ரொம்ப சிக்கலில் மாட்டியிருப்பேன்னு சொல்கிற மாதிரி அவர் தெய்வம் மாதிரியே வாழ்ந்துட்ட வாழ்ந்துட்டு போன ஒரு ஒரு விஜய் அண்ணனுங்கிறது வந்து ஒரு அவர் ஒரு தெய்வமாக தான் நம்ம இன்றைக்கும் வணங்கணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த பதிவு மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறது. நம்மளும் அவர்கிட்ட கற்றுக்கிட்ட விஷயங்களை ஃபாலோ பண்ணி வாழணும் அப்படிங்கிற விஜயகாந்த் அண்ணா ரசிகர்களுக்கு எல்லாருக்குமே இது ஒரு சமர்ப்பணமாக இந்த பதிவு போடுறேன். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன் எல்லாருக்கும் சொல்லுங்கள். மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுடைய பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு அருமையான பதிவுடன் சந்திக்கிறேன். வணக்கம்.